தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு காணொளி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். தலைமையிலிருந்து ஒரு அறிவிப்பு சில தினங்களுக்கு முன்பு வந்திருந்தது. அது என்ன அப்படின்னா, மே 18 இனப்படுகொலை நாளையொட்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக நடக்க இருக்கிற அந்த மாபெரும் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் எங்கே நடக்க இருக்கு அப்படிங்கிற தகவல் தெரியாமல் சிலர் தவித்திருந்தாங்க. கோயம்புத்தூரில் நடக்குது அப்படிங்கிற அந்த தகவல் மட்டும் வெளிவந்திருந்தது. ஆனால் முழுவதும் அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் என்ன விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா வெளிவரல, எங்கே நடக்குது அப்படிங்கிறது. தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் அவரது காணொலியில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. வீரத்தமிழினம் வீழ்ந்து போவதா, மானத்தமிழினம் இதை மறந்து போவதா என ஒரு தலைப்போட தமிழினத்துடைய மிகப்பெரிய ஒரு பேரெழுச்சி பொதுக்கூட்டமாகத்தான் மே 18 பார்க்கப்படுகிறது. மே 18 மாலை 4 மணியில் கோவையில் இருக்க கொடிசியா திடலில் வந்து இந்த நிகழ்வு நடப்பதாக அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி சார்பாக நடக்கிறது அப்படின்னாலும் இது ஒவ்வொரு தமிழர்களுக்குமான நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. யார் யாருக்கெல்லாம் ஒரு சக மனிதன் வந்து வீழ்த்தப்பட்டு, துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் மனித தன்மையே இல்லாமல் அவர்கள் இறந்த அந்த நிகழ்வு இருக்குல்ல, அவர்கள் அனுபவித்த அந்த கொடுமைகள் இருக்குல்ல, அது தெரிந்து துடி துடித்து உங்கள் மனதில் ஒரு கோபம் வருதுன்னா நிச்சயமாக நீங்கள் எதிராளிகளுக்கு இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறது, இன்னும் அவர்கள் அதே வீரியத்தோட நிச்சயம் அவர்களது நாட்டை கைப்பற்றுவதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு பண்ணுவதற்கு ஒரு நல் வாய்ப்பாகத்தான் இந்த விஷயத்தை பார்க்கப்படுகிறது. அதனால் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆசையாகவும் இருக்கிறது. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது தமிழினத்திற்கான ஒரு பேரெழுச்சி பொதுக்கூட்டம். அதனால் எந்த இடத்துல நம்ம விழுந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகள் நினைத்திருந்தாங்களோ அந்த நாளையே நம்மளுடைய எழுச்சி நாளாக மாற்றி நம்ம ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். அதில் நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து கோவை கொடிசியா திடலில் எடுத்திருக்காங்க. அனைத்து தமிழர்களும் நிச்சயம் இதில் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம பதிவு பண்ணிக்கிறோம்.